Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
என்டிஏ கூட்டணியிலே இல்ல, அதிமுக பாஜக, அதாவது குறிப்பா பார்த்தோம்னா edappadi பழனிசாமி எந்த அணியில இருக்காரோ அந்த அணியில இருக்க மாட்டேன்னு சொல்லி கொண்டிருந்த ttv dhinakaran வந்து அதே அணியில வந்து இணைஞ்சிருக்கார். கடந்த காலங்கள்ல பழனிசாமி அவரோட கூட்டணி வைக்கிறது வந்து ஒரு வரலாற்று துரோகம், அது மிக மிக பெரிய ஒரு தவறான ஒரு செயல்னு சொல்லிக்கின்ற ttv dhinakaran வந்து இது எங்களுக்கு ஒரு பங்காளி சண்டை தான், நாங்க ஒன்னாயிட்டோன்ற மாதிரி ஒரு பல்வேறு கருத்துக்கள் வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு என்னதான் ஒரு பேட்டி கொடுத்தாலும் edappadi பழனிசாமி அவங்களுடைய ஒரு வார்த்தை கூட சொல்லாம, முதல்வர் வேட்பாளர்னு சொல்லாம தான் ttv dhinakaran வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைன்ற ஒரு கருத்து தான் மையப்படுத்தி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழ்நாடு அரசியலை நேரடியாக ஒரு 50 ஆண்டு காலம் களத்தில் பணியாற்றிவிட்டு அதற்கு முன்பாக ஒரு 50 ஆண்டு கால அரசியலை வரலாறுல படிச்ச நம்ம மாதிரி ஆளுக்கு இவ்வளவு ஒரு கலுசட பிறவிகளை நம்ம காலத்துல பார்க்கறது தான் ஒரு வேதனையான நிலைமை. எவ்வளவு சாக்கடை பாருங்க. நான் நேற்றைக்கு பேட்டியில சொல்லியிருந்தேன், 2 நாள் அவர் போய் சேர போறான்னு சொல்லியிருந்தேன். அவர் டிடிவி பேட்டி கொடுத்துருந்தாரு. எனக்கு நண்பர்கள் அதிகம், நான் பெங்களூர் போனேன், கர்நாடகம் போனேன், எனக்குன்னு பர்சனல் வேலை இருக்குது, டெல்லி போனான்னு போனேன் அப்படின்னு சொல்லி ஏயா இப்படிலாம் பொய் பேசி வாழ்ந்து அரைஜான் வகுருடா சாமிகளா, அரைஜான் வகுத்துக்காக என்னென்னதான் பொய் பேசுறது. உன்னை நம்பி வந்தவங்க தான் அவங்க தலையில அவங்க போட்டு செருப்படுத்து அவங்களே அடிச்சுக்கிறணும். நீ ஒரு மனுஷன், நீங்களா ஒரு தலைவன். இந்த 2026 தேர்தல் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டா பல பேருக்கு அரசியல் வாழ்க்கை சமாதி கட்ட போகுது. நிதானமா சிந்திக்கிறவன், தன்னலம் கருதாம சிந்திக்கிற அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் 2026 தேர்தலுக்கு பின்னாடி ஒரு அரசியல்வாதியா மக்கள் மதிக்க போறாங்க. பல பேருக்கு அரசியல் முடிவுரை சமாதி கட்டுற தேர்தல் தான் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல். ஒரு மனுஷனா பிறந்ததுக்கு ஒரு கொள்கை வேணாமாடா, ஒரு லட்சியம் வேணாம். நாங்க தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம்ல, பொதுமக்கள் பார்க்காம இருக்காங்களா? கோடி கோடியா கொள்ளையடிச்சிருக்காங்க, வருமானத்துக்கு மீறி கொள்ளையடிச்சிருக்கான். ttv dhinakaran மேல வர 2ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு வருது, ரெட்டலைக்கு சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு. இதெல்லாம் காமிச்சு இப்ப என்ன விஜய் என்னன்னா, விஜய் இப்ப நிலைமை என்ன, எந்த பக்கமும் போக முடியல. நீ எங்க நீ தேர்தல் தீபாவளி என்னைக்கு வெடி போடாம என்னைக்கு நீ வெடி போட போற? இப்ப எல்லாம் எல்லா கட்சியும் தயாராயிடுச்சு. ஆனா ஒண்ணு நான் சொன்னேன், தேர்தல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகமா அதிமுக இரு அணி இருதுருவ அரசியல் தான் நிற்கும். ஆனா அதிமுக பிஜேபியோட இருக்கிறனால Edappadi Palaniswami தலைமையில் இருக்கிற கட்சினால மாபெரும் தோல்வியை சந்திக்க, ஆனா ரெண்டாவது இடம் அவங்க தான் இருப்பாங்க, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. அபரிதமான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 200 சீட்டு தான் நம்ம மதிப்பிட்டோம். 200 இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில வெற்றி பெறும் கணக்கு போட்டார். எனக்கு தெரிஞ்சு 234லயும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வெற்றி பெற போகுது. நீங்க செய்யற கூத்துல பொதுமக்கள் பாக்குறாங்கல்ல. இன்னைக்கு பாருங்க, நான் நேத்தே சொல்லிட்டேன், 2 நாள்ல போய் டெல்லியில போய் யாருக்கும் தெரியாம போன்லாம் ஆஃப் பண்ணிட்டு போய் டெல்லியில போய் உட்கார்ந்து டெல்லியில போய் அமித்ஷா மிரட்டி, ஒரு தஞ்சாவூர்ல நாங்கெல்லாம் பெரிய முக்குலத்து சமூகம், ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரை, பேண்ட பரம்பரை போய் உட்கார வச்சு அமித்ஷா யாராப்பா, அமித்ஷாக்கெல்லாம் போய் பயந்து உட்கார்ந்து முப்படை கையில வச்சிருந்தா உன் வீட்டுல ஏ விட போறாரா? அதுக்கு தேவை கோடி கோடியா கொள்ள. பாண்டிச்சேரியில வீடு, எங்க டெல்லியில வீடு, அங்க வீடு, எங்க பார்த்தாலும் பங்களா. இந்த அம்மா ஆட்சியை வச்சு பயன்படுத்தி கோடி கோடியா அடிச்சுட்டு நீங்க அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு டெல்லிக்காரனுக்கு டெல்லி வாலாக்கு பயந்துக்கிட்டு எந்திரினா எந்திரினீங்க, உட்கார்ந்தா உட்காருறீங்க, படுனா படுறீங்க, கூட்டணிக்கு வாண்டா வாண்டுறீங்க. நீ எதுக்கு தனி கட்சி நடத்தின? உன்னை நம்பி வந்தவன் என்ன? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி தேவை. அப்ப 18 சட்டமன்ற உறுப்பினருடைய தேடி வந்தாங்களே, அவங்க கதி என்ன? உன்னை நம்பி வந்த தொண்டர்களுடைய கதி என்ன? தினகரன் பதில் சொல்லணும்ல. edappadi பழனிசாமி இல்லாத அதிமுகவை நாங்க உருவாக்குவோம். இதெல்லாம் என்ன வெட்டி வீர வேசனா, ஜாம்பா வெட்டி பேச்சு, வெண்ணெய் வெட்டி சிப்பாய் மாதிரி பேசுனீங்க. நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுறேன். விலக முடியுமா? நீ அடிச்சிருக்க கொள்ளைக்கு கோடான ஒரு கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை. நீங்க அடிச்ச கொள்ளைக்கு பாவம் என்ன நிலவுனா, இந்த தாயில்லா பிள்ளா மாதிரி அதிமுக தொண்டை அலையிறான் பாவம். உன்னை நம்பி வர்றேன் அவர் பக்கம், ஓபிஎஸ் நம்பி போனாங்க. ஓபிஎஸ் நம்பி போன பூரா அவர் விட்டு ஓடிட்டு இருக்கான் பூரா. இன்னைக்கு வைத்தியலிங்கம் போயிருக்கு. அங்கேயாவது தாய் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வலிமை சேர்க்கணும் இன்னைக்கு. அதை கூட சின்னமா இன்னைக்கு பேசியிருக்காங்க. தாய் கழகமா, அது தாய் கழகம் இல்ல தீய கழகம்னு பேசுறாங்க. அவங்க ஏதோ பேசணும்னு அம்மா சின்னமா பேசிட்டு இருக்காங்களே தவிர, திமுக தானே அண்ணா திமுக தாய் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தாய் கழகம், திமுக தாய் கழகம் திராவிட கழகம், திராவிட கழகத்துக்கு தாய் கழகம் தென்னிந்திய நல உரிமை சங்கம், சுயமரியாதை இயக்கம், சர்பிடி தியாகராயர், TM Nair தானங்கம்மா வரலாறு. நீங்க இப்ப அவங்கள பொறுத்தளவுல அவங்கள நிர்கதியா ஆகிட்டு நன்றி கட்ட கூட்டம் பூரா வெளியேறிட்டான்.
அவங்கள சின்னமாவை இந்த மாதிரி மிரட்ட முடியல, அவங்கள மிரட்ட முடியல. நேரடியாக கூப்பிட்டு டெல்லிக்கு வாங்கலாம் கூப்பிட முடியாது. தினகரனை கூப்பிட்டு உட்கார வச்சு மிரட்டினது மாதிரி, edappadi பழனிசாமி மிரட்டினது மாதிரி இப்போ ஓபிஎஸ் மிரண்டு போய் தான் இருக்காரு. மிரண்டு போய் இருக்காருன்னா அவருக்கு வந்து என்னை கட்சியில சேர்த்து விடுங்க, என்னை அவைத்தலைவர் ஆக்கி விடுங்க, அல்லது பொருளாளர் ஆக்கி விடுங்கன்றாரு. அதுக்கு முடியாது, அது முடியாதுன்ட்டாங்க. edappadi பழனிசாமி முடியாது. அவருக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பான்ல, டெல்லி மிரட்டுறான். அன்னைக்கு பாருங்க கூத்த, பியூஷ் கோயல் யாரோ ஒருத்தன், பியூஷ் கோயல் மத்திய அமைச்சர் ஒரு ஆள் வந்திருக்காரு. அவரை போய் சந்திச்சு நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில போய் இணைகிறேன் அப்படின்னு தினகரன் போய் சேர்றாரு. பியூஷ் கோயலை சந்திச்சு இவர் பீஸ் போன பல்பா போயிட்டார். ttv dhinakaran இனிமே பியூஷ் கோயலை என்னைக்கு சந்திச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி சொன்னையா, அப்பே ttv dhinakaran பீஸ் போன பல்பு முடிஞ்சு போச்சு. ttv dhinakaran அரசியல் இனிமே எதிர்காலம் உண்டா? அரசியல் என்ன பேச முடியும்? உன் பேச்சுக்கு மரியாதை இருக்குமா? யாராவது மதிப்பானா? சூடு சொரண தன்மானம் இருந்தா edappadi பழனிசாமி எப்படி ஒத்துக்கிற? நீங்க கேட்ட எல்லாம் இந்த கேள்விக்கு ஒரு வலைதளத்துல வந்து இத்தனை கேள்வி தினகரன், இந்த கேள்விக்கெல்லாம் தினகரன் தான் பதில் சொல்லணும். ஜெயலலிதா சாவில் மர்ம மரணம் என்று சொன்னது யார்? தினகரன் சொல்லலையா? பாஜக தூண்டுதலில் ஓபிஎஸ் சொன்னாரு. தினகரா பதில் சொல்லுப்பா. டிடிவி கோடி கோடியா கொள்ளையடிச்சுட்டு தன்மானத்தை இழந்து கூனி குறுகி மனிதன் வாழலாமா? ஓபிஎஸ் தர்மம் நடத்தியது யாரால் தினகரன்? பாஜக. நீங்க தான் சொன்னீங்க. கூவத்தூரில் அடைபட்டு கிடக்க யார் காரணம் தினகரன்? பாஜக. நீங்க தான் சொன்னீங்க. சசிகலா முதல்வராகாமல் தடுத்தது யார் தினகரா? பாஜக. நீங்க தான் சொன்னீங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தலை தடுத்தது யார் தினகரா? பாஜக. நீங்க தான் சொன்னீங்க. தினகரனை உங்களை கைது செய்து டெல்லி சிறையில் அடைத்தது யார் தினகரா? பாஜக. நாங்க சொல்லல, நீங்க தானே சொன்னீங்க. பாஜக தானே காரணம், திமுகவா காரணம்? திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்க வீட்டுக்கு வரட்டும், அம்மா ஆட்சி கொண்டு வர, அம்மா ஆட்சியா கொண்டு வர்றதுக்கு நீங்க போயிருக்கீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமுறை மோடி ஆட்சி, நிர்மலா சீதாராமன் முதலமைச்சரா கொண்டு வர்றதுக்கு பின்னால் பண்ணிட்டு இருக்கா டெல்லி. அதுக்கு போயிட்டு அம்மான்ற எந்த அம்மாவை சொல்றீங்க? நிர்மலா சீதாராமன் சொல்றீங்களா? புரட்சி தலைவி அம்மாவை சொல்றீங்களா? இல்ல உங்க சின்னம்மாவை சொல்றீங்களா? நான் மானங்கெட்ட பொழப்பா இருக்கு. சசிகலா முதல்வர் ஆகும் போது கைது செய்து சிறையில் அடைத்தது யாரால் தினகரா? பதில் சொல்லுப்பா தினகரா. பாஜக. அதிமுகவில் குழப்பத்தை உருவாக்கியதும் பிறகு ஓபிஎஸ் துணை முதல்வராக இரு என்றதும் யார் தினகரா? உன்னை துணை பொதுச் செயலாளர் எடுத்து விட்டு உங்க குடும்பத்தை அதிமுக நீக்கியது யார் தினகரன்? பாஜக. நாடாளுமன்ற தேர்தலில் சின்னம் ஒதுக்காமல் இழுத்தடித்து யாருடைய நிர்பந்தத்தால் தினகரன் சொன்னீங்க? பாஜக இல்லையா?
அதிமுக ஆட்சியை அடிமை ஆட்சியாக 4 ஆண்டுகள் நடத்தியது யார் தினகரா? பாஜக. உங்கள் ஆதரவு எம்எல்ஏக்கள் 18 பேர் பதவி பறிப்புக்கு யார் காரணம் தினகரா? பாஜக. இப்போது வரை அதிமுகவுக்கு எதிராக வாக்களித்து ஓபிஎஸ் உள்ளிட்ட 11 பேர் மீதான வழக்கு தீர்ப்பு வராமல் தடுப்பதற்கு யார் காரணம் தினகரன்? பாஜக. சசிகலா சாக்கடை என்று சொல்லியது யார் தினகரா? பாஜக. சசிகலா இளவரசி சுதாகரன் சொத்தை முடக்கியது யார் தினகரா? பாஜக. டெல்லி திகார் சிறையில் உன்னை அடைத்தது யார் தினகரா? பாஜக. சசிகலாவின் நன்னடத்தையால் முன்கூட்டியே சிறையிலிருந்து வெளியே வராமல் தடுத்தது யார் தினகரா? பாஜக. தனி விமானம் அனுப்பி டெல்லியில் ரகசிய பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது யார் தினகரா? பாஜக. தேர்தலில் யாரை எதிர்க்க வேண்டும் தினகரன்? பொது எதிரி திமுக. இவ்வளவு அட்டுழியம் பண்ண பாஜக விட்டுட்டு பொது எதிரி திமுக மக்கள் வந்து எச்சரிக்கை போட்டாடா எங்கேயாவது ஓட்டு கேட்டு போயிடா தினகரன், மூஞ்சில தூன்னு துப்பி விட்டுருவேன். மானங்கட்ட பொழப்பு. முக்குலத்தோர் உனக்கு எதுக்கு ஓட்டு போட்டான்? உனக்கு முக்குலத்தோர் ஓட்டு தானே தினகரனுக்கு விழுந்துச்சு. வேற எங்க டெல்டா மாவட்டத்திலையும் தென் மாவட்டத்திலையும் விழுந்துச்சு. நீங்க எதுக்கு போட்டா? முக்குலத்தோர் மக்களை பழி வாங்குகிறார். முக்குலத்தோர் மக்களை ஒரு தீண்டத்தகாரா edappadi பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால முக்குலத்தோர் மக்களை உங்களுக்கு ஓட்டு போட்டா ஓபிஎஸ் 4 பேர் போனேன். இப்ப எப்படி முக்குலத்தோர் உங்களை ஒத்துக்கிடுவா? உங்களை முக்குலத்தோர்னு ஒத்துக்கிற மாட்டா, ஒரு தமிழா ஒத்துக்கிற மாட்டா, ஒரு திராவிடனா ஒத்துக்கிற மாட்டா, உங்களை மனிதனாக ஒத்துக்கிற முடியாது. உங்களை நம்பி வந்தவங்க தெருவுல போயிட்டான். அப்ப என்ன நிலவரம்? இன்னைக்கு ராமதாஸ் ஐயா சொல்றாரு, நானும் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கேன். வெக்கமா இல்ல ஐயா? உங்க மானமே இல்லைன்ற அன்புமணியே கூப்பிட்டு போயிட்டாங்க, உங்கள்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிட்டாங்க. உங்களை கேட்காம கொஞ்சம் கூட சூடு சொன்ன இல்லாம வாழ்றது என்ன அந்த பதவி? இப்ப நாங்களாம் இருக்கோம். இப்ப நாங்களாம் எவ்வளவு கோடி பணைகள் இழந்து ரத்தங்களை செலவு பண்ணி இயக்கம் வியர்வை சிந்தி எம்எல்ஏ பதவி கொடுத்தா கொடுக்காட்டாலும் திமுக ஆதரிப்புண்டான்றோம். எதிர்பார்க்கிறோம், கேட்கறது எங்க உரிமை. கொடுத்தா நிற்பான், மக்களுக்கு பணியாற்ற போறான், கொள்கைக்கு உரமா நிற்பான், தளபதி ஸ்டாலின் கருத்தை வலுப்படுத்துவோம். இல்லையா திமுகவை நாங்க ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மனிதனா பிறந்துட்டான், சித்தாந்தத்தை படிச்சுட்டான், பெரியார் அண்ணா கொள்கையை பேசிட்டான், பாஜக கால் விடுறோம், நாடு கெட்டு போயிடும். ஒரு கட்டமைப்பு திராவிட இயக்கம் ஏற்படுத்தி வச்சிருக்கோம். இந்த கட்டமைப்பு உறுதுணையா நின்ற வரலாறு இருந்துச்சுன்னா போதும்பா. எம்எல்ஏ ஆனாதே சிவலோக பதவி கிடைக்க போதா? இல்ல சொர்க்கத்துக்கு அனுப்ப போறானா? அது ஒரு வாய்ப்பு. அண்ணா சொன்னது மாதிரி நம்முடைய திராவிட இயக்க கொள்கைகளை பயன்படுத்துவதற்கு அதிகாரம் என்பது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு இருந்தனாலதான் சென்னைன்றதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சோம். இருமொழி கொள்கையை கொண்டு வந்தோம் அண்ணா முதலமைச்சரானால. அது மாதிரி நாங்களாம் சட்டமன்றத்துக்கு போனா திராவிட இயக்கத்துக்கு வலுவா நிற்போம். வலுவம் இல்லாம யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா எங்கெல்லாம் வந்து தேவையில்லைன்றியா போய் கொள்கையோடு நிற்கிறோம். கொள்கைவாதியா வாழ்ந்தான்ட்டு போறோம், சுயமரியாதை இருந்துட்டு போறோம், வீரனா வாழ்ந்துட்டு போறோம். இந்த சட்டமன்ற உறுப்பினரா இருந்தா தான் நம்ம மரணம் அடையும் போது சொர்க்கத்துக்கு கூட்டு போறாங்களா?
ஏன்னா இப்படி அலைகிறீங்க இந்த காலத்து இவ்வளவு கேவலமான பிறவி. ஆனா 2026 தேர்தல் பாருங்க, இப்ப விஜய் என்ன நிலைமைன்னு கேட்டா தேர்தல் களத்துக்கு வர முடியாத நிலைமை. என்ன இனி தயார் பண்ணி தேர்தல் பணி குழு போட்டு செங்கோட்டையும் பேச முடியலையா? செங்கோட்டை அவர் ஊர் மாவட்ட செயலாளருக்கு தவெக கட்சின்னு ஒரு தற்கூரி கட்சிக்கு மாவட்ட செயலாளர் செங்கோட்டை எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாரு. அவர் இவங்களை போய் கட்சியில சேர்க்க சொல்லி அந்த ஆள் நிலைமை நடுத்தருக்கு போயிட்டாரு. இவங்க எல்லாத்தையும் கட்சியில சேர்க்கணும்னு அவர் போராட்டம் பண்ணி வந்தாரு. கடைசி உள்ள வந்து பார்த்தா யாரும் ஒற்றுமையா இல்லை, ஓடி போயிட்டாரு. ஓடி போய் அங்க நிலைமை என்னன்னு கேட்டா விஜயை பார்க்கவே முடியலையா. பனையூருக்கு போயிருக்காரு. அப்புறம் இன்னொரு வீடு அங்கே இருக்கு, அங்க போயிருக்காரு. போனா அங்க இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரா, அப்பாயின்மெண்ட் இல்லாம இப்படிலாம் கார் அடிக்கடி இந்த பக்கமே வரக்கூடாது, காரே வரக்கூடாதுன்னா எவ்வளவு கேவலம் பாருங்க. ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் பரப்பு செயலாளர் கூட்டாங்க நாஞ்சில் சம்பத்து. அவன் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த தேர்தல் பணிக்குழு பரப்புல இல்லை. எவ்வளவு கேவலம் பாரு, அப்படி ஒரு கட்சி. இப்ப நான் 2 நாளா போய் விஜய் தலைமையில போய் சேரலான்னு போன முன்னாள் அமைச்சருக்கு முன்னாள் எம்எல்ஏ எல்லாம் கொஞ்சம் பேரை கூட்டு போயிருக்காரு. செங்கோட்டையை பார்க்கவே மாட்டேன்ட்டாரான். அது மட்டும் இல்ல, அவர் மாவட்ட செயலாளருக்கு அந்த ஊர் மாவட்ட செயலாளருக்கு போன் போட்டதுக்கு போன் எடுக்க மாட்டேன்ட்டானா தவெக மாவட்ட செயலாளர். என்னன்னு கேட்டா புஷி ஆனந்துக்கு சொல்லியிருக்கான், இந்த மாதிரி எனக்கு செங்கோட்டையனை கூப்பிடுறாருன்னு இருக்கான். எப்படி கட்சி பாருங்க, அந்த கட்சி கரையேறுமா? அதுவும் பிஜேபி உற்பத்தி கட்சி தான், பிஜேபி தான் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்க அந்த கட்சியை. அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அந்த மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணி, நான் ஃபோன் பண்ணதுக்கு முன்னாடி நீ அவருக்கு பேசின்னு சொல்லி, நீங்க எந்த மாவட்ட செயலாளருக்கு ஃபோன் பண்ணாலும் என்கிட்ட கேட்கணும், யாரு புஸ்ஸி ஆனந்துக்கு செங்கோட்டையும் இந்த மாவட்ட செயலாளர் நான் பேச போறேன்னு சொன்னா நான் அனுமதி கொடுத்தா உனக்கு மாவட்ட செயலாளர் பேசுவாங்க. இதான் அந்த சுயமரியாதை இழந்து போய் நிற்கிறாரு அங்க. இப்ப ஓபிஎஸ் நிலைமையில தடுதழுத்தமா நிலைமையில தள்ளிட்டாங்க. சின்னம்மாவை பொறுத்தளவுல பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எந்த வகையிலும் அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு அல்லது கட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, கட்சியை வலிமைப்படுத்துவான்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு பல தூதலா விட்டாங்க. ரஜினிகாந்தே கூட எனக்கு கிடைச்ச தகவல், ரஜினிகாந்தே வேற ஒரு விழா இதுக்காக பாராட்ட சின்னம்மா போகும்போது நான் வேணா பேசலாம்னு கேட்டிருக்காரு. ஆனா பேச வேணாம்னு சொல்வதாக தகவல். அது மாதிரி நடிகை ரோஜா அவங்கள சந்திச்சாங்க, நான் வேணா பிஜேபியில பேசவான்னு வேணான்னு இருக்காங்க. அவங்க டெல்லிக்கு இப்படி கூப்பிடலாம், கூப்பிட முடியாது, வா 7 மணிக்கு வந்து சேரலன்னு சொல்ல முடியாது சின்னம்மாவை. அவங்க வந்து ஒரு அதிகாரத்துல எப்படி அதிகாரத்துல இருக்கிறவன என்ன செய்யணும் அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் சின்னம்மாவை லூசுல விட்டாங்க. இப்ப 2026க்கு பின்னாடிதான் அதிமுக நான் சொன்னது மாதிரி டிடிவி காணாம போயிருவாரு. edappadi பழனிசாமி ஓடிடுவான், துண்டை காணா துணியை காணான்னு ஓடிடுவான்.
இல்ல மகிழ்ச்சின்னு சொல்றாருல ttv dhinakaran வந்ததெல்லாம்.
அவர் பாருங்க உடனே, அதாவது குழாயடி சண்டை மாதிரி சக்களத்தி சண்டை வாங்கல ஊர்ல, அது மாதிரி கேவலமா பேசினாங்க. ஏ நீ போனது தெரியாதா, ஏ நீ போனது தெரியாதான்னு பேசிக்கிட்டு இன்னைக்கு பார்த்தா எக்ஸ் தள வலைதளத்தில் edappadi பழனிசாமி மக்கள் நலனுக்காக, எந்த மக்கள் மகன் மிதுன் பழனிசாமிய 8000 கோடி ஊழல் அந்நிய செலவாணி வழக்குல விமான வாங்க உள்ள மகனை காப்பாத்துறதுக்காக நீ போய் கூட்டணி சேர்ந்திருக்க.
அப்ப நீ என்ன மக்கள் நலனா? இவர் டிடிவி தன் மகள் தன் பெண்ணு பிள்ளையை காப்பாத்துறதுக்காக கோடி கோடியா கொள்ளையடிச்ச பணத்தை பாதுகாக்கிறதுக்காக டிடிவி போய் கூட்டணியில் சேர்ந்திருக்காரு. வேற என்ன அவங்களுக்கு மக்கள் நலன் இருக்கு, விளக்கு மாத்திர நலன் இருக்கு? இவர் ஒரு சந்தர்ப்பவாத. அது மாதிரி இன்னைக்கு தேமுதிக நெருக்கிட்டாங்க. 23ஆம் ஸ்கூல் பிள்ளை அட்டன்ஸ் பண்ற மாதிரி ஹெட்மாஸ்டர் வரப்போறாரு, கரெக்டா எல்லாம் நிக்கணும், மேடையில எல்லாம் நிக்கணும், 23ஆவது நிக்கணும், 23ஆவது நிக்கணும், மிரட்டி இவரை டிடிவி மிரட்டி கொண்டு போயிட்டாங்க. ஐயா இப்ப சாயந்தரம் அவசர குழு போட்டிருக்காரு ராமதாஸ் ஐயா. என் மகன் ஒரு பக்கம் ஓரமா நிக்கட்டான், நான் ஒரு பக்கம் நிக்கிறேன். இவ்வளவு கேவலமா டிடிவியையும் edappadi இந்த ஊத்தவா உதயகுமார் டிடிவி இன்னும் பேச்சு இல்லை. அவன் பேசுற பேச்சுல பார்த்தா அடே அப்பா, ஒரு பச்சை பச்சை உபச்சாரிய பேசுற மாதிரி இவன் ஒரு உபச்சாரம் பண்றது மாதிரி பேசினான். இவ்வளவு கேவலமா பேசிட்டு இவனை மந்திரி ஆக்குறதுக்காக ஊத்தவாயம் உதயகுமார் மந்திரி ஆக்குறதுக்கு டிடிவி பிரச்சாரம் பண்ண போறியா? எங்கேயும் வந்துடாதீங்க டிடிவி, உங்க மேல ஒரு நட்பு வச்சிருக்கேன், மரியாதை வச்சிருக்கேன். எங்கேயும் edappadi பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணும்னு தெற்கு சீமை பக்கம் வந்துடாத, வீரமான மண்ணு.
சார், இருந்தாலும் 2026 தேர்தல் கரை சேருமாங்க சார் அந்த கூட்டணி, என்டிஏ கூட்டணி?
எந்த கூட்டணி எப்படி சேரும்? இது கூட்டணியா? இது அக்கிரமமான கூட்டணி, அநியாயமான கூட்டணி, கேவலமான கூட்டணி. மான ரோசம் உள்ளவன் இந்த தேர்தல் இருந்து 2026ல தன்மானம் உள்ளவனுக்கும் தன்மானம் கட்டணும் நடக்கிற கூட்டணி. இதுக்கு மதச்சார்பற்ற கூட்டணி, இந்தியா கூட்டணி பேர் இருக்கலாம், அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி பேர் இருக்கலாம். என்னைய பொறுத்தவரை சுயமரியாதை உள்ளவனுக்கும் சுயமரியாதை கெட்டவனுக்கும் நடக்கிற கூட்டணி. பத்திரித்தன்மை உள்ளவனுக்கும் அப்புறம் அங்கிட்டு மாத்திக்கிறீங்க, நீங்க போட்டுக்கிறீங்க நீங்களே. பத்திரித்தன்மை இல்லாதவனுக்கு நடக்கிற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, கொள்கை கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பத்திரித்தன்மையான கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி லட்சிய கூட்டணி. இந்த கூட்டணி வெல்லும். இது மானம் கெட்டவங்க கூட்டணி, தன்மானம் இல்லாதவங்க கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, சுயநல கூட்டணி, நாட்டை சீர்கிடக்கிற கூட்டணி. இந்த கூட்டணியை விரட்டி விரட்டி அடிப்பாங்க. தினகரன் எங்கேயும் ஓட்டு கேட்டு வந்துறாங்க, நல்லா நான் அடி பண்ண சொல்றேன். edappadi பழனிசாமி முதலமைச்சராக போறேன், ஊத்தவா உதயகுமார மந்திரியாக்க போறேன்னு வந்துடாதீங்க. ஆனா ஒரு edappadi பழனிசாமி அதிமுக தலைமையிலான கூட்டணி. இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு? தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படி ஒத்துக்கிட்டீங்களா? இதெல்லாம் நாடகம். கூட்டணி மந்திரி சபைக்கு edappadi பழனிசாமி காலில் விழுந்து கையெழுத்து போட்டு வந்துட்டாரு. ஆனா வெளியே வந்து நாம இன்னைக்கு தினகரன் வரவேற்பு எக்ஸ்தலத்துல போட்டுக்காரு பாருங்க. அப்போ உள்ள வெளியே வந்துருச்சா? பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா? தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி இணைந்ததை, நாட்டு நலன் கருதி இணைந்ததை வரவேற்கிறேன். அப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அதிமுக தலைமையிலான கூட்டணி என்று ஏமாத்துற.
அப்ப முதல்வர் வேட்பாளர் அவர் முதல்வர் வேட்பாளர் இல்லையாங்க சார்? அதை கூட கொஞ்சம் சொன்னீங்க.
அத முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி டிடிவி சொல்லியிருக்காரா? டிடிவி என்ன சொல்லியிருக்காங்க அவங்க? வாங்க கூட்டணி சேருவோம், நம்ம அதிகமான சீட்டு வெற்றி பெறுவோம். அப்ப edappadi பழனிசாமி முதலமைச்சர் இல்லைன்னு அப்ப சொல்லுவோம். வேலுமணியவோ உங்களவோ நாங்க சொல்லுவோம். எதுக்கு இப்ப நீ தேசிய நாயக கூட்டத்தில் இணைஞ்சுக்கிறீங்க வாங்க, நாங்க உதயகுமார் மந்திரி ஆக்குறதுக்காக உங்களை நாங்க இந்த கூட்டணி வச்சிருக்கோம், நாங்க நிறைய பேர் மந்திரி ஆக்க போறோம், அதில் நீங்களும் ஒரு மந்திரி தான் வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. அதனால அவர் போயிருக்காரு. நீங்க மந்திரியாக போறது இல்லை. இந்த தேர்தலோடு அரசியல் வாழ்க்கை முடிவுரை இறுதி அத்தியாயத்தில் தினகரன் இருக்கிறார். யாரெல்லாம் edappadi பழனிசாமி முதலமைச்சர் பாஜக பின்னாடி போறாங்களோ மக்கள் விரட்டி அடிக்கிற தேர்தல் தான் 2026 தேர்தல்.
நன்றி சார்.
நன்றி.